நீங்க கேட்கிற இந்த பதிவு உங்களுடைய மனவலிக்கு மருந்து கொடுக்கும் நம்புறேன். மனவலி மனவலி எப்பங்க வருது? யாருக்கு வருது? மனசு யாருக்கு வலிக்கும்? அதாவது எப்படி சொல்றது அப்படின்னா, மனவலி அப்படிங்கிறது தெய்வத்தை சுமக்கிற சாமியாடிகளுக்கும் தெய்வத்தை பேரன்பு கொண்டு நேசிக்கிற பெருமக்களுக்கும் பந்தத்துல பாசத்துல தன்னை மீறி அதீதமான ஒரு அன்பையும் அக்கறையும் கருணையும் செலுத்துற பெருமக்களுக்கும், யாரையுமே கள்ளமில்லாம நம்புற பெருமக்களுக்கு, நம்பி ஏமாறுற பெருமக்களுக்கு பந்தத்தால, பாசத்தால, பக்தியால, துரோகத்தால, அநீதிகளால, அதர்மங்களால இது போன்ற மனவலிகள் ஏற்படும். ஒவ்வொரு ஒவ்வொரு குடும்பத்திற்கும் ஒவ்வொரு மனுஷனுக்கும் ஒவ்வொரு மனவலி இருக்கும். சரி, மனவலியை எப்படி சரி பண்ண முடியும்? மனவலியை எப்படி சரி பண்ண முடியும் அப்படின்னா, சரி பண்ண முடியாதுதான், முடியாது, யாராலையும் முடியாது. நம்ம வேணும்னா நம்மளை நாமளே சரி பண்ணிக்கிட்டு இருந்தாலும் நமக்குள்ள அப்படியே அது ஒரு ஓரமா அப்படியே வலிச்சுக்கிட்டே அந்த மன வலிங்கிறது அதை வெளியே சொல்ல முடியாதுங்க. அது வெளியே சொல்ல முடியாது. நம்மளுடைய மகிழ்ச்சி, நம்மளுடைய எல்லா நல்ல விஷயங்களை அதை எடுத்து வச்சுட்டு நமக்கு ஒரு கவலையான ஒரு முகத்தை, ஒரு நிலையை உருவாக்கி கொடுத்துக்கிட்டே இருக்கும். சரி, இது மாதிரி இருக்கிற மன வலியை எப்படி சரி பண்ண முடியும்? வெளியில உடம்புல பிரச்சனைகள் இருந்தா சரி பண்ணிட முடியுங்க, மனசுல பிரச்சனை இருக்கே அதை எப்படி சரி பண்ண முடியும் அப்படின்னு அன்பர்கள் கேட்கலாம். அந்த அன்பர்களுக்கு சொல்றேன், மனவலிக்கு மருந்து என்ன தெரியுமா? நமக்கு என்னதான் மனம் வலிச்சாலும், நாம எவ்வளவுதான் நாம கஷ்டப்பட்டாலும் அந்த மன வலியிலையும் நமக்கு ஒரு சுகம் இருக்குன்னு நீங்க நம்பணும். ஏன்? எதுக்கப்பா அந்த மனவலி வந்துச்சு? அன்பை அதிகமா அள்ளி இறைச்சிட்டனையா, அதனால மனவலி வந்துருச்சு. எதுக்கப்பா இந்த மனவலி வந்துச்சு? நேர்மையா இருந்தேன், சத்தியமா இருந்தேன், உண்மையா இருந்தேன், அதனால மனவலி வந்துருச்சு. எதுக்குப்பா இந்த மனவலி வந்துச்சு? எல்லாத்தையும் நம்புனேனப்பா, எல்லாத்தையும் நம்புனேன், எல்லாரும் கை கொடுப்பாங்கன்னு நம்புனேன், யாரும் கை கொடுக்கல, அதனால இந்த மனவலி வந்துருச்சு. மனவலி எதுக்குப்பா வந்துச்சு? இவங்க நம்மளை காலத்துக்கும் காத்து நிப்பாங்கன்னு நினைச்சிருந்தனப்பா, இடையிலேயே கை விட்டுட்டாங்க. இது மாதிரி மனவலி வலியால் துடிக்கும் பெருமக்கள் எல்லாருக்கும் ஒரு அழகான ஒரு ஆறுதல் என்ன அப்படின்னா, அந்த மனவலி வந்தது கூட ஒரு நல்ல விஷயம்தான்.
அந்த மனவலி எப்படி நமக்கு ஒரு சுகமா இருக்குது அப்படின்னா, நாம சரியாதானையா இருந்திருக்கோம், நாம அன்பா தானே இருந்திருக்கோம், நாம பக்தியா தானே இருந்திருக்கோம், நாம நேர்மையா தானே இருந்திருக்கோம் அப்படிங்கிற அந்த நிலையில அந்த மன வலி நமக்கு ஒரு மருந்தா மாறு. இவ்விடப்பா இன்னைக்கு இல்லாட்டினாலும் நாளைக்கு புரிஞ்சுக்கிடுவாங்க, இன்னைக்கு இல்லாட்டினாலும் நாளைக்கு தேடி வருவாங்க, இன்னைக்கு இல்லாட்டினாலும் நாளைக்கு செஞ்ச தப்ப உணர்ந்துக்கிருவாங்க, இன்னைக்கு இல்லாட்டினாலும் நாளைக்கு நல்லது நடக்கும் அப்படிங்கிற அந்த நம்பிக்கையும் நமக்கு மனவலிக்கு மருந்தா அமையும். ஒரு சில மனவலிகள்லாம் சரி பண்ணவே முடியலையேங்க, என்ன பண்றது? தெய்வத்தை எடுத்துக்கிறோமே, தெய்வத்தை சுமக்கிற சாமியாடிகள் எடுத்துக்கிறோமே, தெய்வத்தின் மேல அதீதமான அன்பு கொண்ட பெருமக்கள் எடுத்துக்கிறோமே, அவங்களுக்கு வர்ற மனவலி காலத்துக்கு இருக்கேயா. வருஷத்துல ஒரு தடவை கோவிலுக்கு போயிட்டு வர்றோம், நல்லா இருக்கும். ஆனா தெய்வத்தை சுமக்கிறதுனால காலத்துக்கும் அந்த மனவலி அப்பப்ப அப்பப்ப இருந்துகிட்டே இருக்கே, அதுக்கு என்ன தீர்வு அப்படின்னு ஒரு சில அன்பர்கள், குல தெய்வங்களை நேசிக்கிற பெருமக்கள் அதிகமா நீங்க கேட்கலாம், சாமியாடி பெருமக்கள் கேட்கலாம். வருடம் முழுவதும் அந்த சாமியை நினைக்கிறோம், மனவலி இருந்துகிட்டே இருக்கே, தெய்வத்துக்கு தேவையானதை கண்ணழகு பார்க்க முடியலையே, நினைக்கிறத செயல்படுத்த முடியலையே, தெய்வம் மேல வர்ற தெய்வத்தின் தேவையை என்னால பூர்த்தி செய்ய முடியலையே அப்படின்னு எவ்வளவோ சாமியாடி பெருமக்களுக்கு வீடு இப்படி இருக்கு, ஆலயம் எப்படி இருக்கு, தெய்வத்தோட நிலை எப்படி இருக்கு, தெய்வத்துக்கு இது போன்ற இழப்புகள் வருமோ அப்படின்னு அச்சப்பட்டு இருக்கிற மனவலிக்கு மருந்து என்ன தெரியுமா? எந்த சாமிக்காக நீங்க இத்தனையும் சிந்திச்சு மன கஷ்டப்படுறீங்களோ அந்த சாமி தான் உங்க மனவலிக்கு மருந்து. எப்படிங்க சாத்தியம்? எப்படி அந்த சாமி எப்படி மனவலிக்கு மருந்து கொடுக்கும் அப்படின்னா, நாம மனசு கஷ்டப்பட்டு நாம தூங்குவோம்ல, நாம உறங்குவோம்ல, நம்ம மகிழ்ச்சி இல்லாம இருப்போம்ல, நம்ம குடும்பத்துல சந்தோஷம் இல்லாம இருப்போம்ல. அப்ப நமக்காக நம்ம சாமி நம்மளை தேடி நம்ம வீட்டுக்கு வருங்க. என் பிள்ளை என்ன நினைச்சு கலங்கி நிக்கிறாயா, என் பிள்ளை என்ன நினைச்சு கஷ்டப்பட்டு வாடி வதங்கி உண்ணுற உணவு கூட உடம்புல விட்டாம என்னைய நினைச்சு நிக்கிறா, என் பிள்ளைய நான் பார்க்க போறேன்னு தாய் போல அழுத பிள்ளைய தூக்கி கொஞ்சி அதனுடைய பசி அமர்த்துறது மாதிரி எந்த தெய்வத்துக்காக நீங்க இருக்கீங்களோ அந்த தெய்வம் ஓடி உங்ககிட்ட வருங்க, வரும். அப்ப நேத்து கொஞ்சம் மனசு பாரமா இருந்துச்சப்பா, மனவலி அதிகமா இருந்துச்சு.
தூங்கி எந்திரிச்சேன், சாமி தெரிஞ்சு, சாமி கனவுல தெரிஞ்சு, இன்னைக்கு பாரமே இல்லையே, மனசு சுகமா மாறுதே அப்படிங்கிற அந்த நிலை இருக்குல்ல. அதனாலதான் சொன்னேன், அது போன்ற மனவலிக்கு மருந்து உங்களுடைய தெய்வம். சரிங்க, குலதெய்வத்தை இருக்கட்டுமே, மற்ற பாசங்களால எப்படி கூட பிறந்த உள்ள கட்டுன மனைவி, கூட பிறந்த சகோதரன், தாய், தந்த, உறவினர், மாமன், மைத்துனர், இவர்களால வர்ற மனவலியை எப்படிங்க சரி பண்ண முடியும் அப்படின்னா, அந்த மனவலி அவர்களுக்கு எப்படி உங்களுடைய பாசத்தையும் உங்களுடைய உள்ளன்பையும் உங்களை விட்டு விலகி நிற்கிற அவங்களுக்கு தான் நீங்க படுற அந்த மனவலி அவங்கள பாதிக்கும். உங்களை மாதிரி ஒரு அழகான, ஒரு உண்மையான, ஒரு உன்னதமான, பந்தமான, பாசமான உறவை நாம பிரிச்சுட்டோமே, இந்த உறவு எங்க கிடைக்கும் அப்படின்னு காலம் அவங்களுக்கு உணரச் செய்யும். காலம் அவங்களுக்கு செஞ்ச தவறு அவங்களுக்கு மனசாட்சிய குத்த செய்யும். சரிங்க, பாசம் வச்சாலே, பாசம்னு ஒண்ணு வச்சாலே கண்ணீர்னு ஒண்ணு இல்லாம இருக்கவே இருக்காது, மன வலின்னு ஒண்ணு இல்லாம இருக்கவே இருக்காது. அந்த பாசத்துக்கு மருந்து என்ன அப்படின்னா பாசம்தான். போன உயிர் ஒண்ணு போனா நீங்க நல்லா நேர்மையா நீங்க காட்டின பந்த பாசத்துல பிரிஞ்சு போன ஒரு உறவு போச்சு அப்படின்னா உங்ககிட்ட இருக்கிற அந்த அழகான அந்த ஒரு அன்புக்கு, பாசத்துக்கும் பந்தத்துக்கும் உங்களை தேடி அதே மாதிரி மூன்று உறவுகளை உங்களை மகிழ்ச்சிப்படுத்த உங்களுக்கு அந்த மக்களை நெருக்கி அந்த மக்களை உங்ககிட்ட ஒண்ணு சேர்க்கிறதா நாம வணங்குற சாமி தான். சரிங்க, இந்த பதிவுல மனவலிக்கு மருந்து என்ன அப்படின்னு நான் சொல்றதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, மனசு கஷ்டப்படுறவங்க யாருமே மனசு கஷ்டப்படுங்க, கஷ்டப்படலாம், தப்பு இல்லை. ஆனா பொழுது எந்த நேரமும் அந்த மனசை நாம கஷ்டப்பட்டுக்கிட்டு கஷ்டப்பட்டுக்கிட்டு நாமளே நினைச்சுக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா நமக்கு ஒரு பலவீனம் ஆயிரும். நாம பலவீனப்பட்டோம் அப்படின்னா, இந்த மனசு பலவீனப்பட்டுச்சு அப்படின்னா வீரனும் கோழை ஆயிடுவான், அரசனும் ஆண்டி ஆயிடுவான். அப்ப இந்த பதிவுல அறிவோம் நண்பர்களுக்கு சொல்றேன், மன வலியில சிக்கி தவிக்கிற பெருமக்களுக்கு சொல்றேன், எல்லா மக்களும் எதை நினைச்சும் கலங்காதீங்க. உங்களுக்கு மருந்து உங்க க உங்க பக்கத்திலேயே இருக்குங்க. நீங்க வணங்குற உங்க சாமி, உங்களுடைய பூஜை அறை, உங்க பிள்ளை, ஒருத்தவங்க போனாலும் இன்னொருத்தவங்க இருக்கிற உறவு, நீங்க நேர்மையா இருக்கிற அந்த மாண்பு, சத்தியமான வழியில இருக்கிற மாண்பு, உண்மையா இருக்கிற அந்த உன்னதமான அந்த எண்ணம், இதுதான் உங்களுக்கு மருந்தாக இருக்குமே தவிர ஒண்ணு வணங்குற சாமி, இன்னொன்னு நம்மளுடைய பண்பு, நம்மளுடைய குணம், நம்மளுடைய நேர்மை, இன்னொன்னு நம்மளால இது நடக்கலையே, நாம இந்த இதுக்கு நம்ம காரணம் இல்லையே, நம்ம நல்லதுக்கு தானே செஞ்சோம், நாம யாருக்கும் கெட்டது நினைக்கலையே அப்படிங்கிற எண்ணம். இன்னொன்னு, இது போனாலும் தெய்வம் உங்ககிட்ட வந்து பேசி உங்க மனவலிக்கு மருந்து கொடுக்கிற சுகம். இன்னொன்னு, ஒரு உறவு போனா உங்களை மாதிரி உள்ளம் கொண்ட அன்பு கொண்ட மற்றொரு உரு உறவுகள் உங்களை தேடி வர்றதுதான். கலங்காதீங்க. மனவலிய மனவலி ஒரு விதத்துல சுகம்தான், சுகம்தான். அதனால அதையுமே சுகமாக மாற்றி அழகான வாழ்க்கையை வாழ இந்த பதிவின் மூலியமா அறிவோம் என்பவர்களுக்கு என்னால முடிஞ்ச ஆறுதலாக இன்றைய பதிவு. நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம்.